தன் எல்லையை காத்திட எந்த எல்லைக்கும் போகக்கூடிய இந்திய மாவீரனின் கதை போரஸ் தினமும் இரவு எட்டு மணிக்கு காண தவறாதீர்கள் உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில்.
கோவையில் பாம்பு பிடித்து சமூக வலைதளத்தில் வீடியோ வெளியிட்ட இருவரும் கைது செய்யப்பட்டு சொந்த ஜாமீனில் விடுவிக்கப்பட்டிருக்கின்றனர். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் கார்த்திகிடம் கேட்கலாம். கார்த்திக் வணக்கம். கார்த்திக், கூடுதல் தகவல்கள்.
வணக்கம். கோவை புளியம்பட்டி புளியகுளத்தைச் சேர்ந்த அப்துல் ரகுமான் மற்றும் சின்னவேடப்பட்டியை சேர்ந்த உமா ஆகியோர் வந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு வந்து எலி பாம்பு என்கிற ஒரு பாம்பை வந்து பிடித்து அந்த பாம்பை பிடித்ததும் அந்த பாம்பு வந்து விஷத்தன்மை இல்லை என்று ஒரு வீடியோவாக பதிவு பண்ணி சமூக வலைதளத்தை தான் விட்டிருக்காங்க. அதே சமயம் அந்த பாம்பை வந்து வனத்துறையிடம் ஒப்படைச்சிருக்காங்க. இந்த சூழல்ல வனத்துறையினர் வந்து அவர் இருவரையும் வந்து கைது செய்து தற்போது அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அந்த நடவடிக்கை காரணம் என்னவென்றால் அந்த பிடிக்கப்பட்ட பாம்பு வந்து வன பாதுகாப்பு சட்டம் அட்டவணை ஒன்றில் வந்து இடம்பெற்றிருப்பதாகவும், அதே சமயம் அதே சமயம் பிடிப்பட்ட பாம்பை வந்து நீண்ட நேரம் வீடியோ எடுப்பதாக துன்புறுத்தியது, பாம்பு பிடித்த தன்னார்வலர் வந்து அந்த பெண்ணிடம் கொடுத்தது உள்ளிட்ட குற்றங்களுக்காக அவர்கள் இருவர் மீதும் வந்து வழக்கு பதிவு செய்து அவர்களை வந்து நேற்று வந்து நீதிபதி வீட்டில் வந்து ஆஜர்ச்சிருக்காங்க. இந்த சூழலில் அவர் இருவரையும் வந்து சொந்த ஜாமீன்ல வந்து விடுவித்திருப்பதாக தகவல் கொடுத்திருக்காங்க. மேலும் பாம்பை பிடிப்பவர்கள் உடனடியாக வனத்துறைக்கு தகவல் கொடுக்க வேண்டும். தன்னார்வலர்கள் வந்து பாம்பை பிடித்தால் அதை வந்து வனத்துறையுடைய ஒப்படைக்குமே தவிர வீடியோவாக பதிவிட்டு சமூக வலைதளங்கள் வெளியிடுவது வந்து தவறு. இதை பார்த்து வேறொருவர்கள் வந்து இது போன்ற செயல்களில் ஈடுபடலாம். ஒருவேளை வந்து விஷத்தன்மையுள்ள பாம்பை பிடித்து இது மாதிரி செயல்பட்டால் ஆபத்து ஏற்படக்கூடிய சூழல் இருப்பதாக வனத்துறையினர் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த சூழல்ல பாம்பை பிடித்த வீடியோ வெளியிட்ட இருவர் மீது வந்து வனத்துறையினர் நடவடிக்கை எடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.
தன் எல்லையை காத்திட எந்த எல்லைக்கும் போகக்கூடிய இந்திய மாவீரனின் கதை போரஸ் தினமும் இரவு எட்டு மணிக்கு காண தவறாதீர்கள் உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில்.